ஒரு பழக்கமாக வைத்துள்ளீர்கள். இங்கு இருக்கும் தோழர் மீத்தா பாண்டியன் அவர்களை நான் உங்களுக்கு வேறொரு விதமாக அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். அம்பாசமுத்திரத்தில் ஒரு ஏஎஸ்பி இருந்தார், பல்வீர் சிங் என்று ஒரு ஏஎஸ்பி இருந்தார். அவர் மக்களை காவல் நிலையங்களுக்கு குற்றம் சாட்டப்பட்டு வந்துள்ள மக்களை ஒரு தனி அறையில் கூட்டிச் சென்று அவர்கள் வாயில கூழாங்கற்களை போட்டு சுத்தியலால அடிச்சு பற்களை உடைப்பார். இது அந்த அம்பாசமுத்திரம் ஏஎஸ்பி பல்பீர் சிங் செய்த குற்றம். கொரடுகளை வைத்து அந்த பற்களை பிடுங்குவார். அப்படிப்பட்ட கொடூரமான ஏஎஸ்பிகளை பார்த்துவிட்டு வந்திருக்கிறோம். அந்த ஏஎஸ்பியின் மீதும் சட்ட நடவடிக்கை எடுத்து அந்த பல்வீர் சிங் மீதும் வழக்கு பதிவு செய்து கடைசியில அந்த பல்வீர் சிங் தன்னை ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியக்காரை மாதிரி நடிச்சு அந்த வழக்கில் இருந்து தப்பிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சட்ட போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட இயக்கத்தின் செயலாளர் எங்கள் மீத்தா பாண்டியன் அவர்கள் என்பதை நீங்கள் மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். ஏதோ மக்கள் அறியாமல் தெரியாமல் உங்கள் முன்னால் நின்று கேள்வி கேட்டவுடன் அவர்கள் சட்டையை பிடிப்பதை அடிப்பதை நீங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். குறைத்துக் கொள்வது அல்ல, கூடவே கூடாது. மக்களை அடிப்பதற்கு உங்கள் சட்டத்தில் இடமில்லை, உங்களுக்கு சட்டத்தில் இடமில்லை. ஒரு சாதாரண குடிமகன் காவல்துறையை அடித்தாலும், காவல்துறை சாதாரண குடிமகனை அடித்தாலும் செக்ஷன் ஒண்ணுதான், சட்டம் ஒண்ணுதான். நாங்க அடிக்கிறது தப்புனா நீங்க அடிக்கிறதும் தப்பு தான். இனிமேல் நீங்கள் எங்கள் இளைஞர்கள் மீது கை வைத்தீர்கள் என்றால் சட்ட வழியில் நீங்க எவ்வளவு பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும் நீங்கள் மேலதிகாரி சொல்லி செய்யக்கூடிய எஸ்ஐயா இருக்கலாம், கான்ஸ்டபிளா இருக்கலாம், இன்ஸ்பெக்டரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் நீங்கள் உங்கள் சட்டையை கலட்டும் வரை எங்கள் சட்ட போராட்டம் தொடரும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அப்படி ஈஸியா வந்து நுழைஞ்சு ஏதோ பண்ணிட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க. படித்த நாங்கள் உங்களை விட சட்டத்தை மதிப்பவர்கள், உங்களை விட சட்டம் தெரிந்தவர்கள், உங்களை விட சட்ட போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றியும் கண்டவர்கள். இந்த இளைஞர்களை நீங்கள் வளர்த்து விடுகிறீர்கள் என்கிற அடிப்படையில் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். எங்கள் இளைஞர்கள் உழைத்து களைத்து உறங்கி விடுபவர்கள். அவர்களுக்கு ஒரு வர்க்க உணர்வூட்டி, அரசு குறித்த அறிவை ஊட்டி, உங்களுக்கு எதிராக போராடித்தான் எங்கள் உரிமைகளை வென்று கொள்ள முடியும் என்கிற யதார்த்தத்தை அவர்களுக்கு நீங்கள் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் காவல்துறைக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஆனால் காவல்துறை அன்பர்களே, நீங்கள் கவனமாக இருங்கள்.
நாங்கள் சிறுபான்மையினராக இருக்கலாம், பலகீனமானவர்களாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் சேர்ந்து எங்கள் பலத்தை காட்டினோம் என்றால் சட்ட வழியிலேயே கூட உங்களை எங்களால் தண்டிக்க முடியும். நீங்கள் அந்த நேரம் பார்த்து ஏன் உயரதிகாரி சொன்னா, எனக்கு டிஎஸ்பி சொன்னாரு, ஏடிஎஸ்பி சொன்னாரு, எஸ்பி சொன்னாரு, அதனால நான் செஞ்சேன் அப்படின்னு தப்பிச்சுக்க முடியும்னு நினைக்காதீங்க. என்னைய எந்த போலீஸ்கார சட்டையை பிடிச்சானோ அந்த போலீஸ்காரனை மட்டும் நான் பிடிச்சுக்குவேன். தோழர்களே, இதை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களை காவல்துறை தாக்குகிறது என்றால், உங்களை சட்டத்தை மீறி சட்டையை பிடிக்கிறார்கள், அடிக்கிறார்கள் என்றால், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டு போய் அதே ஸ்டேஷன்ல அதே இன்ஸ்பெக்டர்ட்டையோ எஸ்ஐட்டையோ கொடுங்க. அவர் வாங்கலைன்னா ஒரு ஆன்லைன் பெட்டிஷனை போடுங்க, கலெக்டர்கிட்ட மனு கொடுங்க. பிசிஏ என்று ஒரு அமைப்பு உள்ளது, போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டி என்று ஒரு அமைப்பு உள்ளது. காவல்துறை செய்யக்கூடிய வன்முறைகளை, காவல்துறை செய்யக்கூடிய அட்ராசிட்டிஸை கண்காணித்து நடவடிக்கை எடுப்பதற்கென்றே ஒரு அமைப்பு உள்ளது. அந்த அமைப்பின் சேர்பர்சன் அல்லது சேர்மேன் நம்ம கலெக்டர் தான். அந்த கலெக்டர்கிட்ட பிசிஏ, நீங்க தான் போலீஸ் கம்ப்ளைண்ட்ஸ் அத்தாரிட்டியின் ஹெட் என்கிற முறையில் உங்களிடம் நாங்கள் கொடுக்கிறோம் என்று கொடுங்கள். அவர் கட்டாயம் நடவடிக்கை எடுப்பார். நீங்க இந்த நடவடிக்கையில நம்ம முழுசா போயிட முடியுமா, ஒரு போலீஸ்காரரை முழுசா தண்டிச்சிட முடியுமா அப்படின்ற அச்சமெல்லாம் வேணாம். நீங்க பகுதி தூரம் நடந்தீங்கன்னா உங்களை பற்றி அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவ்வளவு தூரம் எங்களை விட வேண்டாம் என்று இந்த காவல்துறையையும் அரசையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டம் உண்மையிலேயே தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அசிங்கம். தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு மின்வாரியம் இந்த ஒரு சிறிய பிரச்சனையை ஒரு 500 மீட்டர் சுத்தி விட்டுட்டா இது இவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை. அந்த ஊருக்கு சுற்றுப்புறமா விட்டுட்டா இந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிக்குள் ஊடுருவி போயுள்ள ஒரு RSS பாஜக சங் பரிவார மனநிலை கும்பல் உழைக்கும் மக்களை துச்சமாக பார்க்கிறார்கள். உழைக்கும் மக்களின் உரிமையை கேட்க மறுக்கிறார்கள். அவர்களின் குரலுக்கு செவிமடுக்க மறுக்கிறார்கள். அவருக்கு எதிராக நடந்து கொள்ள வேண்டும், அவன் என்ன செஞ்சிருவான் பார்த்துக்குவோம் என்கிற மெத்தன போக்கோடு நடந்து கொள்கிறார்கள். இது இங்கு ஆளும் திமுக அரசிற்கு ஒரு எதிரான மனப்போக்கை கிரவுண்ட் லெவல்ல மக்கள்கிட்ட ஊட்டி விடுகிறது என்பதை திமுக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு, சிஎம் செல்லுக்கும் நாங்க மனு போட்டிருக்கோம், முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். அந்த வழித்தடத்தை மாற்றி அமைக்க வேண்டும். மாற்றி அமைக்கவில்லை என்றால் போராட்ட வடிவங்கள் வெவ்வேறு வடிவங்களில் சிரத்தையுடன் சீர்மையுடன் இன்னும் காத்திரமாக நடைபெறும் என்பதை உறுதி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.